ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான sweet recipe பார்க்க போகிறோம். வீட்டில் bread இருக்கா? இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. bread மேலே அந்த க்ரீம் செஞ்சு ஊற்றி இருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதோடு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தோசைக்கல் எடுத்துக்கலாம். தோசைக்கல் காஞ்சதும் அது மேலே 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். 2 bread எடுத்து வச்சுருக்கேன். சைடில் இருக்கிற பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு நடுவில் இருக்கிற ஒயிட்டானதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா முழுசாக கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் bread இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆகட்டும். ஒரு பக்கம் டோஸ்ட் ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி 2 பக்கம் நல்லா டோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நெய்யை ஊற்றி ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணுறதுனால இன்னும் நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ 2 பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு, ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு சர்க்கரை பாகு நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதனால் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா bread நான் 2 தான் சேர்க்குறதுனால அளவாக சேர்த்துக்கலாம் சர்க்கரை. இது கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு வாசத்துக்காக 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 நிமிடம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் தண்ணி அளவு வர்ற வரைக்கும் கொதிக்கட்டும். இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் அதோட கலர் வந்து மாறும், அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லாவே தண்ணி வற்றி வந்திருக்கு, கலரும் நல்லா மாறி இருக்குது. இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் பால் ஊற்றிருக்கு. அந்த பால் நல்லா காய்ச்சி நல்லா கொதிக்கட்டும். பால் வந்து கொஞ்சம் வற்றி வரணும், அதனால் ஒரு 5 நிமிடம் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போது ஒரு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த க்ரீமுக்கான சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். க்ரீம் பதம் வர்றதுக்காக 2 ஸ்பூன் கடலை மாவை வந்து கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை இப்போ பாலோட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடி பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால அதை கிண்டிக்கிட்டே இருக்குங்க. ஒரு 10 மினிட்ஸ் இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டியான பதத்துக்கு வரும். இப்போ நல்லா கொதிக்க விட்டு ஓரத்தில் உள்ள ஆடை எல்லாமே நீங்கள் நல்லா ஒன்றா சேர்த்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா க்ரீமியாக கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரட்டும். இப்போ இது கரெக்டாக இருக்கும். நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. ஆறும்போது இன்னும் நல்லா திக்காயிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை பாவு நல்லா ஆறிடுச்சு. ஏற்கனவே வந்து ப்ரெட்டை வந்து நெய்யில் டோஸ்ட் பண்ணி வச்சுருந்ததை அந்த சர்க்கரை பாவில் போட்டுட்டு 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்லா அதை ஊறட்டும். அதில் உள்ள சர்க்கரை எல்லாம் அந்த ப்ரெட்டில் நல்லா ஊறும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அதிலேருந்து எடுத்துடலாம்.
எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி 2 ப்ரெட்டையும் நல்லா சர்க்கரை பாவில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும். உறிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். சர்க்கரை பாவில் ஊற வைக்கிறதுனால ப்ரெட்டோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும், ஒரு இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊறின ப்ரெட்டை வந்து பிளேட்லேயும் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்க க்ரீமை வந்து நல்லா மேலே எல்லா பக்கமும் ஊற்றிடலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறனால இப்போ எல்லா க்ரீமையும் நல்லா ஊற்றிக்கோங்க. இப்போ அது மேலே பாதாமை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் மேலே போட்டுக்கலாம். நட்ஸு சேர்க்குறனால அதை சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரீசரில் வந்து 1 மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அமுத்துங்க. தொடர்ந்து எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.